ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து நிறைய காய் வந்திருக்காங்க பாருங்கள். பிளேட்டு ஃபுல்லாக வந்து இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இது ஹார்வெஸ்ட் பண்ணாவே ஒரு குஷி கிடைக்கும் இல்லையா? சூப்பராக ஒரு வைப் இருக்கும். ஸோ அப்படி இந்த கிளைமேட்டுக்கு வந்து என்னென்னா, அதை அந்த காயை வந்து பறிக்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ என்னென்ன காயின்னு பார்க்கலாமா? இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய க பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கண்ணழகி அவனை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய குண்டுக்காய், க கத்திரிக்காய், அப்புறம் வந்து நம்ம குட்டி சின்ராசு செரி டொமேட்டோ, அப்புறம் நீல அவரைக்காய். இந்த நிறையவே கொடுத்துருக்குறான் நீல அவரைக்காய். பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய மின்மினி காந்தாரி சில்லி. இதான் ஃபஸ்ட் டைமாக வந்து என்னோடய கார்டனில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். பொன்னாங்கண்ணி கீரை நிறைய கொடுத்துருக்கானுங்க, செம்மையாக கொடுத்துருக்கான். இவனெல்லாம் வந்து இப்போ வந்து நம்ம டைனிங் டேபிளுக்கு போவானுங்க. எப்படின்னு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.